ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கரையற உருகுதல் பிருந்தாவனி ராகம் ஆதிதாளம்.
கரையற உருகுதல் தருகயல் வெளியின கண்டான சொல் மணமால. கரையற உருகுதல் தருகயல் வெளியின கண்டான சொல் மணமால. கலவியில் முழுகிய நெறியினில் அறிவு கலங்காமயங்கும் வினையே. கலவியில் முழுகிய நெறியினில் அறிவு கலங்காமயங்கும் வினையே. உரையையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன்பாத கஞ்ச மலர் மீதே. உரையையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன்பாத கஞ்ச மலர் மீதே. உறவோடு புனை தர நினை தரும் அடியருடொன்றாக என்று பெறுவேன். உறவோடு புனை தர நினை தரும் அடியருடொன்றாக என்று பெறுவேன். வரையிரு துணி பட வலைப்படு சுடர் கொடி வந்தேரை வாழ. வரையிரு துணி பட வலைப்படு சுடர் கொடி வந்தேரை வாழ. மதரித கதரத துரகத பததியின் வஞ்சேனை மங்கமுதும். மதரித கதரத துரகத பததியின் வஞ்சேனை மங்கமுதும். இறை மலிதல நிதி முறையிட நிதிதர திண்டாட வென்ற கதிர்வேலா. இறை மலிதல நிதி முறையிட நிதிதர திண்டாட வென்ற கதிர்வேலா. ஜெகதல விழிகட விளைவன வயல செங்கோடமர்ந்த பெருமாளே. ஜெகதல விழிகட விளைவன வயல செங்கோடமர்ந்த பெருமாளே. உரையையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன்பாத கஞ்ச மலர் மீதே. உறவொடு புனை தர நினை தரும் அடியருடொன்றாக என்று பெறுவேன். ஜெகதல விழிகட விளைவன வயலன் செங்கோடமர்ந்த ஜகதலமிடி கெடவிழைவன வயலன் செங்கோடமர்ந்த பெருமாளே, செங்கோடமர்ந்த பெருமாளே, செங்கோடமர்ந்த பெருமாளே, செங்கோடமர்ந்த பெருமாளே.
கரையற உருகுதல் என துவங்கும் திருச்செங்கோடு திருப்புகழ். கரையற உருகுதல் தரு கயல் விழியினர் கண்டான செஞ்சொல் மடமாதர் கலவியில் முழுகிய நெறியினில் அறிவு கலங்கா மயங்கும் வினையேனும். பொது மகளிருடைய சேர்க்கை இன்பத்திலே முழுகிய வழியிலே அறிவு கலங்கி மயங்கும் வினைக்கு ஈடான நானும் உரையையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன் பாத கஞ்ச மலர் மீதே எனது சொற்களையும் எனது அறிவையும் எனது உயிரையும் எனது உணர்வையும் உனது திருவடித் தாமரை மலர்மேல் உறவோடு புனைதர நினைதரும் அடியரோடு ஒன்றாக என்று பெறுவேனோ. உறுதியுடன் பொருந்தி வைக்க உன்னை நினைக்கின்ற அடியாருடன் ஒன்றாகும்படி கூடும்படியான பாக்கியத்தை என்று பெறுவேனோ. வரை இரு துணிபட வளைபடு சுரர் குடி வந்தேற இந்திர புரிவாழ. மலை கிரௌஞ்சம் இரண்டு கூறுபட வளைபடு வளைதல்பட்ட மனம் சோர்வுபட்டிருந்த தேவர்கள் குடிபுகுந்து ஏற தேவேந்திரனது பொன்னுலகம் வாழ. மதவித கஜரத துரகத பததியின் வன் சேனை மங்க முது மீன.
மதம் கொண்ட பல யானை, தேர், குதிரை, பதாதி, காலாட்படை இவை கொண்ட பலத்த சேனை அழிபட, பழமை கொண்ட மீன்கள் உள்ள திரை மலி ஜலநிதி முறையிட நிசிச்சரர் திண்டாட வென்ற கதிர்வேலா. அலிநிறைந்த கடல் அலறி முறையிட அசுரர்கள் திண்டாட்டம் கொள்ள வெற்றி பெற்ற ஒளிவேலனே, ஜெகதலம் இடிகெட விளைவன வயலணி செங்கோடமர்ந்த பெருமாளே. பூதலத்தின் மிடி தரித்திரம் கெடும்படியான விளைச்சல்கள் உள்ள வயல்கள் சூழ்ந்த வயல்கள் அலங்கரிக்கின்ற திருச்செங்கோட்டில் விற்றிருக்கும் பெருமாளே, உறுதியுடன் பொருந்தி வைக்க சொற்களையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உனது திருவடித்தாமரை மலர்மேல் உறுதியுடன் பொருந்தி வைக்க உன்னை நினைக்கின்ற அடியாருடன் ஒன்றாகும்படியான பாக்கியத்தை என்று பெறுவேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.